Hey guys, welcome to my channel. லீசிங்கோட இந்த சுசுகி எவ்ரி வேனுன்னு சொல்கிறதா காருன்னு சொல்கிறதா தெரியல, இந்த வாகனம் விற்பனைக்காக நிற்குது லீசிங்கோட. பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக அவர்கிட்ட கையில் காசாக கொடுத்துட்டு மிச்சம் முப்பத்தி அஞ்சு மாதத்துக்கு லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்க சொன்னால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டூ தௌசண்ட் செவன் இந்த வாகனம் வந்தது, லீசிங்கோட நிற்கிது. இந்த வேண்ட லீசிங், அதாவது மாதம் மாதம் எவ்வளோ காசு கட்டணும், முப்பத்தஞ்சு மாதத்துக்கு காசு கட்டினா எவ்வளோ டோட்டல் வரும், லீசிங் காசு ப்ளஸ் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு, இந்த ரெண்டையும் சேர்த்து கூட்டினா எவ்வளவு இதில் இந்த வாகனத்தோட மொத்த பெறுமதி வரும்னு சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்ல கிளியராக உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லிட்டு போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தா மட்டும்தான் நான் சொல்கிற அமௌண்ட் உங்களுக்கு கரெக்டாக விளங்கும். வாகனம் பார்த்தீங்க சொன்னால் சும்மா வேறு லெவல் ஓட்டோ கியர் வாகனம். உள்ள இன்டீரியர் பாருங்கள், எவ்வளோ செம்ம நீட்டாக இருக்குது. அதுபோல் உங்களுக்கு எந்த விதமான ஸ்க்ராட்சும் இல்லாமல் வாகனம் நல்ல நீட்டாக இருக்குது. எந்த விதமான பார்ட்ஸுமே மாட்டுப்படாமல் வந்ததோடய அப்படியே நீட்டாக இருக்குது. ஓகே, வாங்க இந்த வாகனத்தை பற்றிய ஃபுல் கிளியர் டீட்டெயில்ஸுகளை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. செம்மையான கார்பெட் போட்டிருக்கிறாங்க. அதோட அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதானே உங்களுக்கு ஃபோட்டோலேயே செம்ம க்ளீனாக இருக்குது. சீட்ஸ் எல்லாமே எந்த விதமான டேமேஜ்களும் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நல்ல நீட்டாக வாகனம் நிற்கிது. வாங்க சுசுகி எவ்ரி இந்த வாகனத்தை பற்றி லீசிங்கை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, நான் தொடக்கத்தில் சொன்னது போல் பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இந்த வேனை இந்த காரை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த வாகனத்தை எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கொடுக்கணும். நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கேஷாக அவருக்கு கொடுக்கணும் பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம். மிச்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் காசு கட்டணும். அது எவ்வளோ படி முப்பத்தஞ்சு மாதம் கட்டணும்னு பார்த்தா தொண்ணூறாயிரம் படி, நைன்டி தௌசண்ட் படி நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் மந்த் முப்பத்தி ஐந்து மாதத்துக்கு காசு கட்டணும். ஓகே, அப்படி தொண்ணூறாயிரம் படி முப்பத்தி அஞ்சு மாதத்துக்கு கட்டினா எவ்வளவு ஃபுல்லாக கட்டி முடிய வரும்னு பார்த்தா முப்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதுனாயிரம் நீங்கள் கட்டி முடியும் போது டோட்டல் ப்ரைஸாக இருக்கும். ஒன்லி லீசிங் காசோட ப்ரைஸ் மட்டும் முப்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இந்த காசு ப்ளஸ் அவர்கிட்ட கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட் காசு பதினெட்டு லட்சத்தி எழுபத்தாயிரம், இந்த ரெண்டையும் கூட்டினா இந்த வாகனத்துடைய மொத்த பெறுமதி எவ்வளோ வருதுன்னு பார்த்தா ஐம்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் இந்த வாகனத்துக்கு மொத்த பெறுமதியாக வருது. அதாவது லீசிங் நீங்கள் ஃபுல்லாக கட்டி கட்டி முடியும் போது இருக்கிற தொகையும் அவர்கிட்ட கையில் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கொடுக்குற காசும் இந்த ரெண்டையும் சேர்த்தா இதில் பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வருது. இந்த பெறுமதி வேர்த்தான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ ஓகே ப்ரோ, இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் ஓகேன்னு சொல்லுங்கள். இல்லை ப்ரோ ஓவர்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் ஓவர்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட ஒரு வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணுங்கள். இந்த எத்தனை ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, லைக் மட்டும் குறைய பண்ணுறீங்க. ஜஸ்ட் லைக் பண்ணுறதுல என்ன என்ன தவறு இருக்குது, என்ன கஷ்டம் இருக்குது, ஜஸ்ட் ஒருக்கா கிளிக் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோ நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஓகே ப்ரோ, இந்த வேன் எடுக்கலாம். ஓகே, இதில் எப்படி நம்ம ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க ப்ரோ, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் வருது, இது எப்படி நம்ம குறைய இன்னும் குறைய காசுக்கு வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வழி இருக்குது. அதில் ஒரு வழி, நீங்கள் கொடுக்குற டவுன் பேமெண்ட்டை நீங்கள் குறைய கேட்டு பார்க்கலாம். அதாவது கையில் கொடுக்குற பதினெட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தை நீங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் குறைச்சி கேட்டு கொடுக்கலாம். அல்லது முப்பத்தி அஞ்சு மாதம் கட்ட வேண்டி இருக்கிற காசை உங்கள்கிட்ட வசதி இருந்துன்னு சொன்னால் அதை நீங்கள் ஒரு இருபது மாதம், ஒரு பன்னெண்டு மாதம், ஒரு இருபத்தஞ்சி மாதமாக நீங்கள் குறைய க குறைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டு காசு கூட வரும். நீங்கள் தொண்ணூறாயிரம் மாதம் கட்டணும், நீங்கள் அதை குறைக்கும் போது உங்களுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அப்படி வரும். அப்படி நீங்கள் அதிகமாக உங்கள்கிட்ட காசு இருந்து கட்டேலும்னு சொன்னால், அப்படி அதிகமாக கட்டினீங்கன்னு சொன்னால் வேகமாக லீசிங் முடியும் போது உங்களுக்கு அதில் வார தொகை நல்ல ஒரு குறைவான தொகையாக இருக்கும். ஓகே, நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு கிளியராக விளங்கிடுச்சுன்னு சொன்னால் சந்தோஷம், விளங்கியிருக்கும் நம்புறேன். இதை விட கிளியராக யாருன்னு சொல்லவும் மேலாது. ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம இப்போ லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படி ஒரு வாகனம் தேவைன்னு சொன்னால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், டிக்டாக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள்.